தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும்? ஏ. தீமை, பி. ஆசீர்வாதம், சி. கோபம், டி. உதாசனம். சரியான விடை பி. ஆசீர்வாதம். கர்த்தருடைய கண்கள் யார் மேல் நோக்கமாயிருக்கிறது? ஏ. பாவி, பி. துன்மார்க்கன், சி. ஞானி, டி. நீதிமான். சரியான விடை டி. நீதிமான். நீதிமானுடைய வேண்டுதலுக்கு யாருடைய செவிகள் கவனமாயிருக்கிறது? ஏ. கர்த்தர், பி. தூதர்கள், சி. சாத்தான், டி. ஆபிரகாம். சரியான விடை ஏ. கர்த்தர். தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய முகம் எப்படி இருக்கிறது? ஏ. ஆனந்தம், பி. மகிழ்ச்சி, சி. விரோதம், டி. நீதி. சரியான விடை சி. விரோதம். நாம் எதை பின்பற்ற வேண்டும்? ஏ. நன்மை, பி. தீமை, சி. விரோதம், டி. பொய். சரியான விடை ஏ. நன்மை.